வணக்கம். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் வந்து அண்ணாமலை கொஞ்சம் லேட்டாக போயிட்டார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாம் போய் அங்கே போய் அரசியல் செய்ய ஆரம்பிச்சும் போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஏன் லேட்டு? எப்பயுமே இந்த மாதிரி விவகாரங்களில் கையில் எடுத்து செய்தியாளர் சந்தித்து பேசிட்டு உடனே சம்மந்தப்பட்ட இடத்துல அவர் தான் இருப்பார். அந்த அளவுக்கு ஸ்பீடாக வேலை பார்ப்பார். ஆனால் அவர் நேற்று கொஞ்சம் லேட் ஆகிட்டார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் தான் பாஜக மையக்குழு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிராக வந்து நிறைய விஷயங்களை வந்து தமிழிசை சவுந்தரராஜன், எச் ராஜா போன்ற நபர்கள் எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால அண்ணாமலைக்கு கொஞ்சம் மனசோர்வு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் தலைமையில் இந்த மையக்குழு கூட்டம் நடந்தபோது பார்த்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைகிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னக்கா அப்படின்னு கேட்கும்போது, பாஜக மேலிட தலைவர்கள் எல்லாத்தையுமே சோசியல் மீடியாக்கெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. அதை தாண்டி பார்த்திங்கன்னா என்ன பாஜகவில் வந்து தலைவர் அப்படின்னா அண்ணாமலை படம் மட்டும்தான் இருக்குது, மற்ற யாருமே நாங்கள்லாம் தலைவரே கிடையாதா, நாங்கள்லாம் பாஜகவுக்கு உழைக்கவே கிடையாதா, அப்படி வந்து எல்லாருமே செயல்படுறாங்க, நீ கூப்பிட்டு அதெல்லாம் கண்டிக்க மாட்டியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அண்ணாமலைகிட்ட வைக்கிறாங்க. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, அவங்க கட்சியில் இருந்தாங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க முடியும், என் ஃபோட்டோ வச்சு என்னை வச்சு பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் அவங்களுக்கு மேலே என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், நான் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியாதுக்கா, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது, அவங்க என் ஃபோட்டோ வச்சு எனக்காக ஆதரவாக பேசுகிறாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வியாக அவர் எழுப்புறாரு. அப்படியா, நீ சொல்கிற ஓன் பாயிண்ட்டுக்கே நான் வரேன். திருச்சி சூர்யா யார், கட்சியில் இருக்கிறவர் தானே, என்னை தரக்குறைவாக பேசினார்ல, அப்போல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க, கடுமையான விமர்சனம் பண்ணார்ல, அதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டாங்க. உடனே அண்ணாமலை சொன்னார், கல்யாணராமன் அப்படிங்கிறவர் தான் என்னை பற்றி பயங்கரமான கடுமையான விமர்சனம் பண்ணுறாரு, இந்த விமர்சனத்தெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு அதை கடந்து போகிறது ரொம்ப நல்லது அப்படின்னோடனே தமிழிசைக்கு ஆதரவாக ஹெச் ராஜா, பொன்னா, வானதி சீனிவாசன், கருப்பு முருகானந்தம் இவங்க எல்லாமே தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக அண்ணாமலைக்கு எதிராக ஒரு குரலை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா அண்ணாமலைக்கு பயங்கரமான ஒரு இதாகிடுச்சு. என்ன பண்ணுறது, மாநில தலைவராக சில நடவடிக்கை எடுத்தானே ஆகணும், சரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணராமன் மேலே ஒரு வருஷத்துக்கு வந்து அவரை வந்து கட்சியிலேருந்து நிப்பாட்டி விட்டார். சரி, நம்மளை இப்படிலாம் கேவலமாக பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் என்ன பண்ணுறது, யார் தப்பு செஞ்சாலும் மாநில தலைவர் அப்படிங்கிற முறையில் நான் நடவடிக்கை எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சூர்யாவையும் கட்சியை விட்டு நிப்பாட்டிட்டார். என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு திருச்சி சூர்யாவும் போயிட்டார். அண்ணாமலைக்கு ஆதரவாக பேசினா நமக்கு எதிராக வந்து அங்கேயே உள்ள ஒரு கும்பல் இவ்வளோ பெரிய கும்பலாக இருக்குதே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். என்ன மாதிரி சூழ்நிலை வந்தாலும் அண்ணாமலை தன்னை காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை திருச்சி சூர்யாவுக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. என்ன இது, அண்ணாமலையோட இந்த நடவடிக்கை மேலே மறுபரிசீலனை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணராமன் வந்து பாஜக மேலிடத்துக்கு ஒரு கடிதத்தை போட்டிருக்கிறார். எப்படி ஒருத்தங்க வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, தமிழிசை விமர்சனம் பண்ணுறவங்க மட்டும் கட்சியை விட்டு நிப்பாட்டணும், இவரை வந்து அண்ணாமலை விமர்சனம் பண்ணுவார், இவரை வந்து ஒரு உடனே பாஜக மேலிடத்துக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு வந்து இது மாதிரி தவறான நடவடிக்கை எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னால் உடனே எடுத்துட முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா இப்போ அண்ணாமலை வந்து தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புலேருந்து அவர் தூக்கணுங்கிறதுக்காக சிலர் இந்த கட்சியில் இருக்க சீனியர்கள் எல்லாமே வேலை பார்க்குறாங்க. சரி, இதெல்லாம் தாண்டி நம்ம ஒரு விஷயத்துக்கு வருவோம். இப்போ கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு அண்ணாமலை மட்டும்தான் போகிறார். மற்ற தலைவர்கள்லாம் என்ன ஆனீங்க? தலைவர் பதவி மட்டும் வேணும் அப்படின்னு சொல்கிற நீங்கள் செய்தியாளர் சந்திச்சுட்டு உட்காந்துக்கிட்டு அங்கே செயல்படுறது மட்டுமே இது கிடையாது. எல்லாருமே போயிருக்கலாம், யார் வேணாலும் போய் என்ன வேணாலும் சந்திச்சுக்கலாம். ஏன்னா நாச்சியார் சுகந்தி அப்படிங்கிறவங்க கூட நேற்று அதிமுக சார்பாக போய் அவங்க பாட்டுக்கு இருந்தாங்க. அவங்களெல்லாம் போலீஸாரெல்லாம் தள்ளி காரில் ஏற்றி திரும்ப அனுப்பிச்சி விட்டாங்க. சாட்டை துரைமுருகன் போயிருக்கிறார். ஏன் பாஜகவில் வந்து அண்ணாமலை மட்டும்தான் போய் நிற்கணுமா? அண்ணாமலை பார்த்துட்டு ஒரு பொண்ணு ஓடியார் இல்லையா, அண்ணாமலை சார் அப்படின்னு சொல்லி ஓடியார் இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது அண்ணாமலைக்கான மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து மக்கள் மனசில் தான் இருக்குது. தலைமை பதவிக்கு போகும்போது தலைமை பதவியை மக்கள் தான் தீர்மானிக்கணும், யார் தலைமை பதவி வரணும்னு சொல்லி. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை பதவிக்கு அவர் நிர்வாகிகள் மூலமாக வந்தவர். அதனால மக்கள் பெருசாக அவர் எடுத்துக்கவே இல்லை. அவர் பேசுகிறத யாருமே பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கவே இல்லை. சட்டமன்றத்தில் அவர் பண்ண அந்த அமளி துமளியெல்லாம் வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுக்கு, நான் தான் கட்சியில் எதிர்கட்சி நான் தான் அப்படிங்கிறத அடையாளப்படுத்திக்கிறதுக்காக. இது மக்கள் மனசில் வெறுப்பை தான் அதிகமாக கொண்டு வருமே தவிர ஒரு பெரிய ஒரு இதை கொண்டு வராது, மாற்றத்தை கொண்டு வராது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திரும்ப திரும்பவும் வந்து இந்த உதயகுமார்லாம் 4ஆம் நம்பர் கேட்டில் போய் தனியாக உட்காந்து தர்ணா பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. தர்ணா பண்ணுறவரை தூக்கி கைது பண்ண போனால் அதிமுக காரங்க போய் எப்படி நீ அவரை கைது பண்ணலாம் அப்படின்னு கேள்வி கேட்டு அவரை விட்டுறாங்க, பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. ஏன்னா இவங்க பண்ணுறது எல்லாமே வந்து மக்களுக்கு விரோதமாக செய்கிறாங்க. மக்களுக்காக பேச போகிறோம், கள்ளக்குறிச்சி மக்களுக்காக பேச போகிறோம், அந்த மக்கள் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, கள்ளச்சாராயம் மாறா ஓடுது, மோந்து மோந்து குடிக்கிறானுங்க அப்படின்னு சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் நேற்று என்ன நடந்துச்சு, அவங்க மாமியார் ஒருத்தர் செத்து போயிட்டார், இறந்துட்டாங்க. அதே போல் அவங்க உறவினர்கள்லாம் நிறைய பேர் வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிறான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 8 நாளைக்கு முன்னாடி கள்ளச்சாராய பாக்கெட்டை வாங்கி வச்சுருந்ததை ஒரு ஆள் குடிச்சிட்டு ரோட்டில் படுத்து கிடக்கிறார். படுத்து கிடக்கிறவரை வந்து அங்கே அவங்க பையன், ஒரு சின்னோண்டு பையன், அவன் எழுப்புறான். அதை பார்த்துட்டு சோசியல் மீடியாவிலாம் அந்த வீடியோ வருது. அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவன் ஏற்கனவே 8 நாளைக்கு முன்னாடி வாங்கி வச்ச கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்கெல்லாம் திருந்த போகிறதில்ல, திருந்தவும் மாட்டாங்க, குடிச்சு பழக்கப்பட்டுட்டாங்க. இவ்வளவு இறப்புக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு அந்த மக்கள் மத்தியில் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு கள்ளசாராயம் தேவைப்படுது. காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே பல்ல வளர்க்குறாங்களோ இல்லையோ, கள்ளசாராயம் போய் குடிச்சே ஆகணும். அவனுங்களுக்கு பாக்கெட்டை வந்து ஒரு 100 ரூபா எடுத்துகிட்டு போனான்னா ஒரு 4 பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சோமா, வீட்டில் இருக்குங்க லேடிஸ் முதற்கொண்டு எல்லாம் குடிக்குதுங்க, குடிக்க தான் செய்யுதுங்க. கூலி வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கைகாலெலாம் வலிக்குது, இந்த கள்ள சாராயத்தை குடித்தா தான் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் அப்படியே ஒரு தெம்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணி தொலைக்கிறது, இதை திருத்தவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் அண்ணாமலை அதனால தான் லேட் ஆகிட்டார். அங்கே போய் கள்ளக்குறிச்சி போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இந்த பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சுட்டு போகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. தலைமை பதவிக்கு அண்ணாமலை எதிர்த்து நிற்கிறவங்க எல்லாருமே அண்ணாமலைகிட்ட கற்றுக்க வேண்டிய விஷயங்களை கற்றுக்கிட்டு அப்புறமா தலைமை பதவிக்கு போட்டி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஆதரவாளர் சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.